சுவையான ஆட்டு நுரையீரல் ப்ரிப்ரேஷன் தான். அதுக்கு நான் ஆட்டு நுரையீரலை வந்து நல்லா மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பட்டை, நறுக்கி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸோ நல்லா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக ஆகணும். அது கூட மஞ்சள்தூள், கழுவி வச்சுருக்க நுரையீரல் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். ஆல்ரெடி நுரையீரல் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி தேக்க ஃபஸ்ட்டு தண்ணி தேக்க தேவையில்லை, அந்த தண்ணியிலே வேகும். அப்படி வேகலை அப்படின்ட்டா தண்ணி விட்டுட்டு ஒரு 2 விசில் போட்டு வேக விட்டுக்கலாம். இது வந்து நல்லா புஃப்னு எலும்பி வரும் நுரையீரல் தண்ணியில் போட்டோன்னே. ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், பெப்பர், நான் வந்து மிளகு, சோம்பு, ஜீரகம், மல்லி, வரமிளகாய், பெப்பர் பவுடர் இதெல்லாம் போட்டு மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டுடலாம். இறக்கும்போது கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி ட்ரை ஆனது பிறகு இறக்குனா சுவையான ஆட்டு நுரையீரல் ரெடி. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண் குறைபாடு, ரத்த சோகை, ரத்தம் அதிகரிக்கணும் அப்படின்னா இது வாங்கி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.